தோட்டங்களில் பணிபுரிகின்ற தொழிலாளர்கள் அங்கு கால்நடைகளை வளர்க்க தடை விதிக்க முடியாது. தொழிலாளர்கள் அந்த தோட்டங்களில் ஓய்வு பெறும் வரை கால்நடைகளை வளர்க்க சட்டம் வகை செய்கிறது. ஒருவேளை அங்குள்ள தொழிலாளர்கள் பணி ஓய்வு பெறும் வேளையில் அதற்கு அனுமதி மறுக்கப்படுவதாக பேரா மாநில ஆட்சிக்குழு உறுப்பினரும் இந்திய விவகாரங்களுக்கான தலைவருமான அ. சிவநேசன் விளக்கமளித்தார்.
அவர் முன்ன அந்த தோட்டத்தில் வேலை செய்யும் வரை அவங்க அங்கே மாடு வளர்க்கலாம், அவங்க வந்துட்டு என்ன பயிர் வேணாலும் போடலாம். அந்த காலத்தில் புக்கு இஜாவுன்னு கொண்டாந்தாங்க, அந்த மாதிரி சலுகையெல்லாம் இருந்துச்சு. ஆனால் எப்போ உங்களுக்கு வந்து வேலை முடியுதோ அதோடு நீங்கள் வெளியேறணும், உங்கள் மாடுகளையும் எடுத்து நீங்கள் வெளியேறணும். இது வந்து நீங்கள் பதவி ஓய்வு பெறுற வரைக்கும் இருக்க வேண்டியதில்லை. அதற்கு முன்பே வந்துட்டு நீங்கள் அதுக்கு வந்து செய்ய வேண்டியதை செய்யணும். நீங்கள் நீதிமன்றம் போனாலும் நீங்கள் ஜெயிக்க முடியாது, ஏன்னா அந்த தோட்டத்தில் நீங்கள் வாழலை.
அதே வேளையில் தோட்டங்களில் கால்நடைகளை வளர்க்கும் தொழிலாளர்கள் சட்ட விதிக்கு உட்பட்டு நடப்பதோடு மற்றவர்களுக்கு இடையூறுகள் ஏற்படாத வண்ணம் இருக்குமாறும் சிவநேசன் கேட்டுக்கொண்டார். தோட்டங்களில் பணிபுரிகின்ற ஒரு தொழிலாளர் 10 மாடுகள் வரை வளர்ப்பதற்கு சட்டத்தில் இடம் உண்டு. ஆகவே தொழிலாளர்கள் கால்நடைகளை வளர்க்க தொடர்ந்து வாய்ப்பு வழங்க வேண்டும் என்பதோடு பணி ஓய்வு பெறும் தொழிலாளர்கள் கால்நடைகளை வளர்ப்பதற்கான அனுமதியை தோட்ட நிர்வாகம் பரிசீலிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். இதே நிகழ்வில் கலந்து கொண்ட பேரா மாநில தோட்ட தொழிலாளர் சங்க செயலாளர் எம். குணாசன் கூறும்போது தோட்ட தொழிலாளர்கள் கால்நடைகளை வளர்க்க தடை விதிக்க கூடாது என்றும் வலியுறுத்தினார். ஈப்போவில் நடைபெற்ற 2024 தொழிலாளர் தின கொண்டாட்ட விருந்து நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர்கள் அவ்வாறு தெரிவித்தனர்.